இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க. இந்த இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் டாஸ்மாக். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முத கையெழுத்து, எத்தனை முத கையெழுத்து போடுவாங்கன்னு எனக்கு தெரில. நீட்டுக்கு எதிராக ஒரு முத கையெழுத்து, டாஸ்மாக் எதிராக ஒரு முத கையெழுத்து, எதெல்லாம் நடக்கவே நடக்காதோ அதெல்லாம் முதல் கையெழுத்து பட்டியலில் கொடுத்துட வேண்டியது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை இந்த இடி ரைடின் மூலமாக பைத்தியம் பிடிச்சிருக்கு தலைமை. குடிக்கிறவன் அன்றைக்கி 10 ரூபா கூட கேட்டாலும் குடிக்கிறேன்னு கொடுத்துட்டு போகிறான். அதனால இவங்களுக்கு கொள்ளையடிப்பதுக்கு வசதியாக கொள்ளையடிச்சிருக்காங்க லட்சக்கணக்கான கோடி. அந்த பணம் இருக்கிற சரியான வார்த்தை பயன்படுத்தணும்னா திமிரு தான் 200க்கு மேலே சீட்டு ஜெயிப்போம்னு பேசுறதுக்காக பண திமிர். இந்த டாஸ்மாக்கில் நடந்த ரைடில் ஏற்கனவே நம்ம கவனத்திற்கு பொதுமக்களுக்கு தகவல் இருக்கின்ற குவார்ட்டருக்கு 10 ரூபா, அதனால தான் ஒரு மந்திரிக்கே பேர் 10 ரூபா மந்திரி அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி வசூலிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஊடக நண்பர்களுக்கு நான் வந்து துவக்கத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். காரணம், ஒரு மினிஸ்டரை கார்னர் பண்ணி இந்த பார் நான் ஆதாரம் தரேன் அப்படின்னா மினிஸ்டர் கேட்குறாரு, இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக பேசினா நீங்கள் ராஜினாமா பண்ணுவீங்களான்னு, அமைச்சர் பண்ணுவீங்களான்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. டெல்லியில் ஆம் ஆத்மி சர்க்கார் வந்தது. நீங்கள் டெல்லியில் ஆம் ஆத்மி சர்க்கார் வந்தப்போ முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு அடையாளமே ஒரு சாதாரண மஃப்ளர், ஹவாய் சப்பல், ஆல்டோ காரை, இதுதான். இது தவிர வேறு நான் வேறு எதுலேயும் வரமாட்டேன் அப்படின்றெல்லாம் பேசிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவருடைய வீடு 122 கோடி ரூபாய்க்கு கட்டப்படும். அதை விட எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, 1989, 90 இந்த காலகட்டத்தில் ருமேனியாவில் செசஸ்குன்னு ஒரு கம்யூனிஸ்ட் பிரசிடெண்ட் இருந்தார். அவரோட வீட்டில் லெட்ரின் பாத்ரூமில் நீங்கள் பார்த்தா டாய்லெட்டு பேன் கோல்டில். அந்த மாதிரி இந்தியாவின் ஒரு முதலமைச்சர் வீட்டு டாய்லெட் பேன் கோல்டில். அந்த அளவிற்கு ஊழல் உச்சக்கட்டத்திற்கு போன டெல்லி டாஸ்மாக் இந்த ஊழல் லிக்கர் ஸ்கேம் அது அளவுக்கு மேலே. ஏன்னா இது டெல்லியில் மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்ட சமயத்திலே நான் சொல்லியிருந்தேன், அந்த நூலை பிடித்து கொண்டு வந்தால் அது ஹைதராபாதோடு நிற்காது. ஏன்னா திருமதி கவிதா அவர்களும் கைது செய்யப்பட்டார் அந்த சமயத்தில், இது சென்னைக்கே வரும். ஆகவே இன்றைக்கி பார்த்தா டெல்லியில் ஏற்பட்ட சாராய ஊழல், சத்தீஸ்கரில் பிடிபட்ட சாராய ஊழல், அதை விட பல மடங்கு பரிமாணத்திலே அதிகம் இருக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் இந்த டாஸ்மாக் ஊழல் நடந்திருக்கு. நீங்கள் இதில் வந்து மக்கள் என்ன பேசுகிறார்கள், எப்படி டெல்லியில் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இன்வால்வ்டோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலையும் இதில் இன்வால்மெண்ட் இருக்கும் அப்படின்னு. ஆகவே இது முழுமையாக விசாரணை செய்யப்பட்டு விரைவிலேயே சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் டெல்லி போல ஹைதராபாத் போல இவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு அவர்கள் செய்கிற இன்வெஸ்டிகேஷன் அதனுடைய நடவடிக்கைகள் அது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய அவசியமானது இருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி நாளை மறுநாள் சென்னையில் இந்த டாஸ்மாக் ஊழலை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இருக்குது. அதோடு மட்டும் இல்லை, 5000த்திற்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராகவும் பாரதிய ஜனதா கட்சி போராட்டம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் டாஸ்மாக் கடைகளையே மூடணும்னு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் காணும் தூத்துக்குடியில் யாரோ ஒரு எம்பி இருக்காங்க, கனிமொழின்னு பேரை, அவங்க என்ன சொன்னாங்க 16லேயே, இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க. அந்த இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் டாஸ்மாக். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முத கையெழுத்து, எத்தனை முத கையெழுத்து போடுவாங்கன்னு எனக்கு தெரில. நீட்டுக்கு எதிராக ஒரு முத கையெழுத்து, டாஸ்மாக் எதிராக ஒரு முத கையெழுத்து, எதெல்லாம் நடக்கவே நடக்காதோ அதெல்லாம் முதல் கையெழுத்து பட்டியலில் கொடுத்துட வேண்டியது. அந்த மாதிரியாக இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, 10 ரூபா மந்திரின்னு சொல்கிற அளவுக்கு. ஆனால் இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னும் உச்சபட்சத்தில் இருக்கின்ற தலைமை ஈடுபட்டு இருக்கிறது என்கின்ற பல தகவல்கள் வந்து கொண்டு இருக்குது. நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சரிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிற பேச்சை பார்த்தா நிஜமாவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை இந்த இடி ரைடின் மூலமாக பைத்தியம் பிடிச்சிருக்கு தலைமை. ஓ, தனியாக பண்ணியிருக்கு அப்படிங்கிறாரு, அதை நான் ஒத்துக்கிறேன்.
பேசினாங்க. இல்ல, குழப்பம் இல்ல. இதுக்கு நான் சட்ட ரீதியா எதிர்கொள்றதுக்கு எந்த ஊழலும் நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இவர் தான் சட்ட ரீதியாக 470 நாள் ஜெயிலில் இருந்தாருன்னு பார்த்துருக்கோம்ல. சட்ட ரீதியாக தானே இருந்தார் உள்ள, நீதிமன்றம் தானே உள்ளே வச்சுது. அதனால் இப்போ ஈடியும் உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்.